பல கவிஞர்கள் சினிமாவுக்காக பாட்டு எழுதியிருக்காங்க. பாபநாசம் சிவன், உடுமலை நாராயணகவி, மருதகாசி, காமு ஷெரீப், கே டி சந்தானம், கவியரசு கண்ணதாசன், இன்னைக்கு இருக்கக்கூடிய பழனி பாரதி வரைக்கும் திரை இசைக்கு பாடல்களை எழுதி பல கவிஞர்கள் தீட்டிக் கொண்டிருக்கிறார். ஆனால் காதலையும் சமூக நலத்தையும் புறக்கணித்து விட்டு வேற எதை எழுதுறது? இது ரெண்டு தான் சமுதாயத்தினுடைய இரண்டு கண்களை போல. பாபநாசம் சிவன் ஒரு கவிஞர், சினிமாவில் பாட்டு எழுதினவர் அவர் தான். எம் கே தியாகராஜ பாகவதற்கும் பி யு சின்னப்பாவுக்கும் பாட்டு எழுதின பெருமை அவருக்கு உண்டு. அன்னைக்கு தியாகராஜ பாகவதர் இந்த ஊருக்காரர். ஒரு கதாநாயகன் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு இலக்கணமாக இருந்தவரும் அப்படி அவர் தான். எப்படி சீரழியணுங்கிறதுக்கும் கஷ்டப்பட்டு ஒரு மோசமான நிலைக்கு போனவரும் அவர் தான். தியாகராஜ பாகவதர் மாதிரி ஒரு ஆடம்பரமான ஒரு கதாநாயகனை பார்க்க முடியாது. கரிஸ்மேட்டிக் அப்பியரன்ஸ், ஜனங்க அப்படி பார்த்து அப்படியே அந்த குரலை பார்த்து மெய் மறந்து அப்படிப்பட்ட ஒரு ஆள். அவரு கூட இருந்தார் பி யு சின்னப்பா. அவரும் அதே மாதிரி தான் பாடினாரு, அவரும் அதே மாதிரி தான் நடிச்சாரு. ஆனா தியாகராஜ பாகவதரிடம் இருந்த அந்த கவர்ச்சி இவர்கிட்ட இல்ல.